ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடக்கிற விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு அனன்யா அவர்கள் என்ட்ரி ஆயிட்டாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ உள்ளே வந்த உடனே யாருக்கு சும்படித்திருப்பார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ வந்தவொடனே அடித்தா அடி, உடைச்சா ஒடி, பயங்கரமான அடி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ வந்துட்டு ஆக்சுவலாக காலங்காத்தால வந்துட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தூங்கிட்டு இருக்கிறப்ப வந்து எழுப்பி விட்டு அர்ச்சனாவும் மாயாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மேக்ஸிமம் சரவணன் விக்ரம் பற்றி தான் வந்து மாயா ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவன் என்ன என்னை என்னை வந்து வீட்டிலேருந்து வந்து சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறதுக்காக என்னை தூக்கி போட்டான், அவன் செல்ஃப் அனலைசேஷனே வந்து பண்ணவே இல்லை. எனக்கும் தான் சொன்னாங்க எங்கள் அக்கா வந்து யார்கிட்டையும் நம்பாத, யார்கிட்டையும் பேசாத. நான் வந்து அவங்கள நம்பினேனா இல்லை நம்பாமல் இருந்தேனா? என்னுடைய முடிவு தான் நான் எடுத்தேன். அவங்க சொல்லிட்டாங்கன்றதுக்காக நான் வந்து அவங்க இஷ்டத்துக்கு நான் வந்து கேட்கல இல்லை என்னுடைய அது மட்டும் அவனுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? ஆ அவங்க வீட்டில் வந்து என்ன தான் சொல்லிட்டு போனாலும் சரி ஓகே, என் மேலே உனக்கு செல்ஃப் டவுட் இருக்குது, ஸோ அமைதியாக இருக்கணும், யாருக்கிட்டையும் பேசியிருக்கக்கூடாது. நீ என்ன பண்ணுற? சரி நம்மளுக்கு எதிராக இருக்கிற கேங்கில் போய் நீ சேர்ற, விஷ்ணு கிட்டே போய் நின்று இருக்கும்போது அவங்க தான் உன்னை வந்து கேவலப்படுத்துகிறாங்க, அவங்க தான் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா மானபங்கப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியல. ஏங்க இல்லைங்க நான் தெரியாது, அது உங்களுக்குள்ளே இருக்க பிரச்சனை எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவன் அப்படி பண்ணது அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. மேபி சரவணன் விக்ரமுக்கு இருக்கிற ஓட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அது வேணால் மேபி இருக்கலாம். சரவணன் விக்ரமனுடைய ஓட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு அவங்க வீட்டு சைட்லேருந்தும் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேருந்தும் நிறையா ஓட்டு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்கல்ல. ஸோ மேபி அது போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஸோ அது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரவணன் விக்ரம் வந்து ரொம்ப என்னை வந்து துரோகம் பண்ணிட்டான், என்கிட்ட பேசாத கூட பரவாயில்ல, பட் அவங்கக்கிட்ட பேசினான் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ஹர்ட் ஆகிடுச்சு, அதனால தான் நான் அவனை அவ்வளோ இது பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அனன்யாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது ஏன்ட்டு தான் சொல்கிறீங்க, ஓப்பனாக சொல்லிட்டாங்க எனக்கு சுத்தமாக தெரியாதுங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கும் அவருக்கும், ஸோ அது நீங்கள் தான் பார்க்கணும், எனக்கு தெரியாது அப்படின்ட்டாங்க. இது எதுக்கு இப்போ ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம். சரி அதை விடுங்க, அனன்யா உள்ளே வந்துட்டு மானே தேனே பொன்மானே அப்படின்ற மாதிரி போட்டுட்டு அதுக்கு நீ இப்படியாடா அடிப்பீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது நீங்கள் தான் ரியல் கேரக்டராக இருக்கீங்களாம், மாயா தான் பக்காவாக இருக்கீங்க, இந்த கேமை கேமாக ஆடுறீங்க, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறீங்க, கரெக்டாக இருக்கீங்க. உங்களுக்கு தெரியுமா இருபத்தஞ்சி கோடி ரூபாய்க்கு ஒரு ரியாலிட்டி ஷோ இருக்குது, அதில் எலிமினேஷன் அப்படிங்கிறது எல்லாம் சேர்ந்து ஒருத்தவங்களை தூக்குவாங்க, அது நியாயம்தான், அங்கே அப்படியே போயிடுவாங்க. அனன்யா சொல்லுது அங்கே அப்படியே போயிடுவாங்க. ஆனால் இங்கே நம்ம ஏதாவது ஒரு காரணம் சொன்னால் கருத்து சொன்னாலும் வந்து பக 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 பகன்னு வராங்க. என்ன இது கேமு? நல்ல வேளை நான் அப்படிப்பட்ட கேம் ஆடல, டர்ட்டி கேம். நீ கேமே ஆடலையேம்மா அனன்யா, எங்கே டர்ட்டி கேம் ஆடுறதுக்கு? ஆ, அப்போது யாருனாலும் நீ எலிமினேட் பண்ணலாம், எந்த காரணம் சொல்லியும் பண்ணலாம். அதை நீ ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு உள்ளே வந்திருக்க அனன்யா. கேவலமாக இல்லை உனக்கு? நான் சொல்கிறாங்க உடனே இந்த சொம்பு இருக்கா பாருங்க, விஜயவர்மா சொம்பு, இருபத்தஞ்சி கோடி ரூபாய்னா அது கரெக்டாக அவங்க அந்த கேமை நானும் ஒரு தடவை பார்த்துருக்கேன், செம்மையாக ஆடுறாங்க. நீ சொல்கிறதுக்குள்ளேயே எல்லாம் ஓடி போயிடுவாங்க போல. அவனும் அடிக்கிறான் சொம்பு. அவனும் சொல்கிறாங்க, ஆமாங்க நேற்று கூட பயங்கரமாக பண்ணுறாங்க, ரொம்ப ஓவராக வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி டாஸ்க்குங்கிற பேரில் வன்மத்தை கக்குறாங்க அப்படின்ற மாதிரி. என்னமோ இந்த அம்மா வந்து அப்படியே சுத்த கேம் ஆடின மாதிரியும் அதுக்கு ஒன்று ஆ கரெக்டு நான் கரெக்டாக தான் ஆடிருக்கேன் அப்படின்ற மாதிரி அனன்யா. அப்படியே கேமரா கீழே பேனாவது, கீழே ஒன்று படுத்துருக்கு அப்படின்ட்டு யாரும் பார்த்தா அர்ச்சனா. நல்லா வருது. அர்ச்சனா பற்றி ஒரு வார்த்தை பேசலைங்க, கேவலப்பட்டாங்க அர்ச்சனா. நல்லா விளாட்ற, சூப்பர், எல்லாருக்கும் ஓகே, பட் மாயா அவங்களுக்குலாம் சப்போர்ட் பயங்கரமாக இருக்குது அப்படின்ட்டாங்க அனன்யா கோடுவேர்டு. ஸோ மக்களே, இவங்களே எப்படின்னா என்ன வரப்போகிற புள்ளிக்காங்க எப்படியோ, அது கூட ஓகே. இது படுத்துருச்சே அர்ச்சனா, என்னத்தை சொல்ல? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். பாய்.